mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
ஹலோ. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. போட்டாச்சா? ஓகே ஓகே, சரிங்க சும்மா. அதனால் எண் கணிதத்தை பற்றி மிக சிறப்பாக உரையாற்றிய சகோதரி வினோதினி அவர்களுக்கு நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து சகோதரி கார்த்திகா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இவர் கிரகங்கள் என்ன சொல்கிறது என்ற தலைப்பிலே ஒரு சிறப்புரை ஆற்ற உள்ளார்கள். அவரை ஒரு கரகோஷத்துடன் மீண்டும் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன். அம்மா வினோதினி அம்மா அவர்கள் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிங்க.
நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. 9742956480. இப்போ இந்த 97 இருக்கு பாத்தீங்களா? 9ங்கிறது என்னோட யோகி, செவ்வாய் தான் எனக்கு யோகி. 7ங்கிறது கர்ணநாதர். அப்ப 97 நான் முன்னாடி வச்சுட்டேன். 97 பயன்படுத்த பயன்படுத்த வெளிநாட்டு கிளைண்ட்ஸ் வருவாங்க. எனக்கு வெளிநாட்டுல எல்லா நாட்டிலையும் நான் பார்த்து நான் மாத்தி கொடுத்துட்டேன். சரிங்களா? இதெல்லாமே வந்து என்னோட குருமார்களுக்கு தான் போய் சேரும். சரிங்களா? அதே மாதிரி 42ங்கிறது நான் என்ன சொன்னேன், பெண்களோட குடும்ப வாழ்க்கை சிறப்பு தரும். அப்ப 42 வந்துருச்சுங்களா? என்னோட குடும்பம் நல்லா நிம்மதியா தான் இருக்கு. சரிங்களா? அடுத்தது 95. 95ங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்து லக்னத்துல இருக்கு. அந்த எண்ணை நான் இங்க வச்சிருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி 64ங்கிறது ராஜயோகத்தை கொடுக்கும். 80ங்கிறது ஒரு பூரண விருத்தியை கொடுக்கும். சரிங்களா? எந்த பிரச்சனை வந்தாலும் அதுல இருந்து மீண்டு வந்துடலாம். சரிங்களா? அடுத்து டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா 54 வரும். இப்படித்தான் போன் நம்பர் எடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி எடுத்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? 97 42 95 64 80 9742956480. நன்றி, நன்றி ஐயாவுக்கு மிக்க நன்றி.
ஜோதிட மகரிஷி ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் திரு முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும், இன்று சிறப்பு கருத்தரங்கத்தை தலைமை தாங்க வந்துள்ள நம் சீதா சுரேஷ் ஐயா அவர்களுக்கும், மேலும் நம் கருத்தரங்கில் கலந்து கொண்டுள்ள ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட மாணவர்களுக்கும், மேலும் இப்போது தேசிய மகளிர் ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பு சார்பாக இங்கே பேச வந்திருக்கிறது சேலத்திலிருந்து கார்த்திகாங்க. உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைய தலைப்பாக நம்ம என்ன பேச இருக்கிறோம் அப்படின்னா, கிரகங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிற தலைப்பை நான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அப்படி பார்த்தோம்னா நம்ம மனிதனோட வாழ்க்கையில் பொதுவாக ஒரு கிரகங்கள் என்னெல்லாம் செய்யும், நன்மைகளும் செய்யும் தீமைகளும் செய்யும். அப்படி நன்மைகளும் தீமைகளும் செய்யக்கூடிய கிரகங்களை நம்ம ஜோதிடராக நாம் எப்படி அதை பலன்களை பார்த்து எளிமையாகவும் சிறப்பாகவும் சொல்கிறோமோ அதை வைத்து தான் அது நம்ம கிளைண்ட்டுங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கறதுன்னு நம்ம சொல்லலாம். அப்படி முதல் கிரகமான சூரியனை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். சூரியனை பொதுவாக பித்ருகாரகன் அப்படின்னு நம்ம அழைப்போம். நம்மளோட தகப்பன் அப்படிங்கிறவரை குறிக்கக்கூடிய அமைப்பையும் நம்ம சொல்லுவோம். இப்படியாப்பட்ட சூரிய பகவான் என்னென்ன காரகத்துவங்கள் பெற்றிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்ய பதவி, சம்பாத்தியம், வலிமை, ஆண்மை, தூய்மை, ஆத்மசக்தி, தாய்வழி சொத்துக்கள், அரசியல் தொடர்பு, பேச்சாற்றல், புகழ், காடு, மந்திரம், தலைவலி, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், தண்டுவட பிரச்சனை, முதுகெலும்பு பிரச்சனை போன்ற சூரியனுக்கு உண்டான காரகத்துவங்களாக நம்ம இங்கே குறிப்பிடுறோம். இப்போது சூரியன் வந்து நம்ம பொதுவாக சூரியனை வச்சு என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஜாப்பை பற்றி நிறைய பேர் கேட்டு டவுட்ஸ் கேட்க வராங்க. அப்படி சூரியன் வந்து நல்ல நிலைமையில இருந்து அந்த கவர்மெண்ட் ஜாப் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிய பரிகாரம் மாதிரி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தா என்ன சொல்லணும் அப்படின்னா, சூரிய பகவான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அரசம் இலை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அவருக்கு பிரியமான தானியமான கோதுமையை வச்சு அதுக்கு மேலே விளக்க பொருத்தி வழிபாடு செய்வது அது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒரு எளிமையான பரிகாரமாக சொல்லலாம். அடுத்து வந்து சந்திரனை பற்றி காரகத்துவத்தை பார்ப்போம். பொதுவாக ஒரு மனுஷனுக்கு மனசை பற்றியும் அவங்க தாயை பற்றியும் அழகை பற்றியும் சொன்னோன்னா சந்திரனை வச்சு தான் நம்ம வந்து மையமாக வச்சு நம்ம அவர்களுக்கான பலன்களை கொடுப்போம். அப்படிப்பட்ட சந்திரன் நம்ம வாழ்வையில் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். மனிதனுடைய தைரியம், அமைதி, பொறுமை, செல்வம், தானியம், நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், மனமகிழ்ச்சி, சங்கீதம், சாஸ்திரம், அன்பு, கருணை, கொடை, பெண்வழியில் மேன்மை அடைதல், குளிர் சம்பந்தப்பட்ட நோய்கள், சளி, ஆஸ்துமா, உறுதியின்மை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை காரகத்துவமாக கொண்டிருக்கிறாரு. இப்படியாப்பட்ட சந்திரன் வந்து ஒரு ஜாதகருக்கு வலிமையாக இருந்துட்டா பரவாயில்ல. அதே வந்து அவர் வலிமை குறைஞ்சிருந்தாலோ அவரால் பாதிப்பு அதிகமாக இருந்தால் அவங்க மனநோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க. இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்திரனால் பாதிக்கப்பட்டக்கூடிய அந்த நபரை வந்து நம்ம பௌர்ணமி நிலவு வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் அந்த ஒளி வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி அவங்கள உட்கார வைக்கணும். அப்படிங்கும்போது அவரோட சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒன்று அந்த அப்சர்வேஷனால் ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எளிய பரிகாரங்க.
இதே போல் இந்த வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தமா செவ்வாயோட காரகத்துவத்தை பார்ப்போம். செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரத்தக்காரகன் அப்படின்றத சொல்லுவாங்க. பொதுவாக செவ்வாய் வந்து இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு பார்த்தோம்னா நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீரம், கோபம், சகோதரம், யூனிஃபார்ம் போட்ட வேலைகள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வேலைகள், உடல் பயிற்சி, சுரங்கம், திருட்டு, விபத்து, சண்டை, பகை உணர்ச்சி, அரசு வேலை, அரசியல் விரோதிகள், நடத்தை தவறுதல், பூமி, கடன், விவசாயம், தீப்பட்ட புண், வெள்ளம், வன்முறை ஆகியவற்றை செவ்வாய் காரகத்துவமாக நம்ம பார்ப்போம். இந்த செவ்வாய் வந்து ஜாதகருக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம்? அவங்க வந்து ரத்த தானம் அப்படி பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஒரு செவ்வாய் தசை நடக்குது, அது சரியாக வர இல்லை அவங்களுக்கு அப்படிங்கும்போது இந்த அடிப்படக்கூடிய விஷயங்கள், ரத்த காயங்கள் ஏற்பட விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ நாம் என்ன பண்ணணும் முன்னெச்சரிக்கைன்னா, ரத்த தானம் செய்யும் பொழுது நம்மளுக்கு அதுக்குண்டான ரத்த விரயங்கள் ஆயிடுது இல்லைங்களா? அப்போது அந்த திசை புத்தியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு இதில் பரிகாரமாக அமைஞ்சிடுதுங்க. இதன் தொடர்ச்சியாக புதன் காரகத்துவத்தை பார்ப்போம். புதன்னா அப்படின்னாவே என்னதெல்லாம் குறிக்கும்? கல்வி, கலை, ஓவியம், பேச்சாற்றல், தாய்மாமன், பத்திரிகை, தொலைத்தொடர்பு, சிற்பம், சித்திரம், எடிட்டர், பிரிண்டிங், நடிப்பு, நாடகம், கைத்தொழில், அத்தை, பத்திரம் சம்பந்தப்பட்ட வேலைகள், தத்து புதல்வன், வாசனை பொருட்கள், புலவர், இலக்கியம் என கலைஞர்களுக்கும் கலையை வளர்க்கக்கூடிய ஒரு துறைகளுக்கும் இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாமே புதனை தான் காரகத்துவமாக வைக்கிறாங்க. இந்த புதன் வந்து அருமையான காரகத்துவங்களை பெற்றிருக்குது. இந்த புதன் கிரகம் ரொம்ப சுவாரஸ்யமான காரகத்துவத்தை முக்கியத்துவமாக விளங்குறது புதன் கிரகம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுலேயே இந்த பிரிண்டிங் புத்தகங்கள்லாம் வந்தது இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம ஒரு புத்தகங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு தானமாக வாங்கி கொடுக்கலாம். அது வந்து உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். இதே போல் அடுத்தபடி குருவை பார்ப்போம். குரு இருந்தால் கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு பழமொழி வழக்கு மொழி உண்டு. அந்த குரு வந்து நம்ம ஜாதகத்தில் எப்படி நன்மை செய்வதுன்னு பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா புத்திரக்காரர்கள்னு சொல்லுவோம், புத்திரர்கள் சொல்லுவோம். புத்திரர்கள், ஞானம், உடல் நலம், உத்தம குணம், யோக பயிற்சி, ஆசிரியர், பணம், தானம், யாகம், தெய்வ தரிசனம், தீர்த்த யாத்திரை, வேத சாஸ்திரம், அறிவு, ராஜ பொறுப்பு, ஞாபக சக்தி, ராஜதந்திரம், ராஜ பதவி, தங்க நகை வியாபாரம், ஆன்மீக பணிகள், கொழுப்பு உறுப்புகள், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், கௌரவம், புகழ், அந்தஸ்து, சாத்வீக குணம் ஆகியவை எல்லாமே குருவோட காரகத்துவமாக நம்ம இங்கே முன்வைக்கிறோம். இப்போ ஒரு ஜாதகருக்கு குரு நல்லா இருந்துட்டா பரவாயில்ல, அதே குரு வந்து சரியில்லை அப்படின்னா, ஏன்னா குரு வந்து எல்லாருக்கும் நன்மை செய்வாருன்னு நம்ம வந்து முடிவு பண்ணிடக்கூடாது. அவர் வந்து ஒரு சிலருக்கு நன்மை செய்யாத பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கொண்டக்கடலை அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க வந்து உட்கொள்கிறாங்கன்னா பாருங்களேன். ஒரு கிளைண்ட்டுக்கு சொல்லியிருந்தேன், நீங்கள் கொண்டக்கடலை சாப்பிட்றது வந்து உங்களுக்கு குரு வந்து அவருக்கு அவயோகியாக இருந்தது. சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா அவருக்கு ஒரு சில தொந்தரவுகள் கொடுக்குதுங்கம்மா. குரு அந்த கொண்டக்கடலை வந்து உபாதை, உடம்பு உபாதை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ குரு சரியில்லாதவங்க வந்து கொண்டக்கடலையை வந்து சாப்பிட்றதை தவிர்த்துட்டு நீங்கள் தானமாக பண்ணலாம். அவருக்கு கொண்டக்கடலை மாலை செலுத்துறது சிறப்பான வழிபாடாக இருக்கும். அதே போல் குரு மாதிரியே சுக்கிரன் ஒரு அசுர குரு இல்லைங்களா? இப்போ அசுர குரு அப்படின்னு அழைக்கப்படுற இந்த சுக்கிர பகவான் ஜாதகருக்கு 20 வருடம் அவரோட தசாபுத்தி காலங்களை நடத்துறாரு அதிகப்படியாக. அப்போ அந்த சுக்கிர பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதே போல் கெழுபலன்களை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது 20 வருஷம் அந்த மனுஷனுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காரகத்துவம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஆபரணங்கள், அலங்காரம், வாசனை பொருட்கள், நவரத்தினங்கள், அரசபோக வாழ்க்கை, ஜாலவித்தை, அதிநவீன வசதிகள், காம இச்சை, ஆங்கிலம், கடைகள், டிராவல்ஸ், ஃபேன்சி ஸ்டோர், அழகு சாதனங்கள், ஆடம்பர பொருட்கள், சந்தன மரம், தாம்பத்தியம், மலர் தோட்டம், யோகம் போன்ற இவைகள்லாம் சுக்கிரனோட காரகத்துவமாக நம்ம வந்து இங்கே வைக்கிறோம். இப்போ குரு பகவான் சொன்ன மாதிரி சுக்கிரனுக்கு அதே மாதிரி தாங்க. அவருக்கு உண்டான தானியத்தை வந்து நீங்கள் நல்லா செயல்படும் பொழுது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதே வக்கரமாவோ இல்லை வேறு மாதிரி செயல்படும் போது அது தானமாக பண்ணுறது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதே போல் கிரகங்களில் நவகிரகங்களில் நான் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறது சனி பகவானை தான் நான் ரொம்ப விரும்புவேன். எனக்கு வந்து சனி பகவான்றது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப நேர்மை. ஏன்னா சனி பகவான் வந்து எல்லாம் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்லேயே பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் அவருக்கு நேர்மையாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒரு தகவலாக சொல்கிறேன். அப்படியே சந்திர பகவான் வந்து சனி பகவான் வந்து நம்ம ஆயுள்காரகனாக அமைகிறாரு. இப்போ அந்த ஆயுள்காரகனுக்கான முக்கியமான காரத்துவம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலையாட்கள், கீழ்மட்ட மக்கள், காவல் தெய்வங்கள், கூரை இல்லாத தெய்வம், தாழ்ந்த குணம், மலைவாசி மக்கள், முதியவர், ஏழை ஊனமுற்றோர், எண்ணெய், நரம்புகள். சனி பகவான்றது வந்து பெரிய நரம்புகள் அப்படிங்கிறத குறிக்கும். பழிவாங்கும் குணம், மந்த குணம், வஞ்சனை, சூது குணம், அடிமை தொழில், கூலி தொழில், அவமானம், கடன்கள், சிறைக்கூடம், கழிவுப் பொருட்கள், கடினமான உடல் உழைப்பு, நீதிமான், நீதிபதி, எதிர்வாதம், அழுக்கு துணி ஆகியவை சனி பகவான காரகத்துவமாக நம்ம இங்கே சொல்கிறோம். இப்போ காலையில் சீதா சுரேஷ் ஐயா அவர் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, ராவணனோட கதையை சொல்லியிருந்தார். அப்போது என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ராவணன் வந்து இந்த படிக்கட்டுகளாக நவகிரகங்களை வைத்து ஏறினாருன்னு சொல்லியிருந்தார். அப்படி ஏறுங்குள்ள சனி பகவானை திருப்பி போட்டு இவர் நாரதர் வந்து திருப்பி போட்டு நீங்கள் அவர் மேலே ஏறுங்கன்ற ஒரு இதை வந்து இவர்கிட்ட ராவணன்ட்ட சொல்கிறாரு. அதே போல் அவர் செய்யும்போது அவர் பார்வை இவருக்கு பட்டு தான் வந்து பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பொதுவாக ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏழரை சனி நடக்குது, சனியோட பார்வை நம்மளுக்கு படும் பொழுது ஏழரை சனி நடந்தால் நேரடியெல்லாம் எங்கே சொல்லுவோம் பரிகாரமாக, திருநள்ளாற பரிகாரமாக சொல்லுவோம். அப்போ அவரே கோவத்தில் இருக்கிறாரு, அவருக்கு முன்னாடி போய் நம்ம நேராக நின்னோம்னா என்ன நடக்கும்? அப்போ நாங்கள் உளுந்து உளுந்து சனீஸ்வரன் வளர்ந்தோங்க, விளக்கெல்லாம் வச்சோங்க, அப்புறம் அந்த எள்ளு விளக்கை பொருத்துனோங்க, எங்களுக்கு எல்லாமே நன்மை நடக்கலைங்க, ரொம்ப கஷ்டம் தான் பட்டோம் அப்படின்னு சொல்கிறது பொதுவான வழக்கு, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவரோட எல்லை வந்து நம்ம அவரோட தானம் இல்லையா, சாரி தானியம் இல்லையா, அந்த தானியத்தை வந்து நம்ம அவரோட தானியத்தை எரிக்கிறோம், அவரோட துணியிலேயே எரிக்கிறோம். அது அவர் கோபத்தை கொடுக்கலாம் கொடுக்காதுங்களா? அப்போ என்ன பண்ணணும், விளக்கு ஏற்றலாம் தப்பு இல்லை, அவர் தானியத்தை கீழே வச்சு மேலே எள்ளெண்ணெயை ஊற்றி விளக்கு பொருத்துறது சிறப்பு. அது வந்து அவரோட கோபத்தை குறைக்கிறதுக்கான வழிபாடு ஒன்று. அதே போல் திருநறையூரில் இருக்கிற சனீஸ்வரர் கோயில் குடும்ப சனீஸ்வரர் பார்க்கும் பொழுது நம்ம அதுக்குண்டான அவரோட கோப பார்வையிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு இதுக்கு ஒரு வழிங்க. நேர்மையாக இருக்கும்போது சனி பகவான் எந்த ஒரு கெடுதலும் கொடுக்க மாட்டாருன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து இங்கே நான் முன்வைக்கிறேன். அதே போல் இந்த வழியில் ராகு வந்து நம்ம வந்து போகக்காரகன், பைத்தியம், விஷத்தால் மரணம், வறுமை, கிறுகிறுப்பு, மயக்கம், பேய் பிசாசுகள், பில்லி சூனியம், புண்ணிய நதி ஸ்நானம், குஷ்ட நோய், வலிப்பு நோய், தலைமறைவு, வாழ்க்கை, குடும்பத்தை விட்டு பிரிதல், எதிர்பாராத விரோதிகள், வெளிநாட்டு தொடர்புகள், புதிய கண்டுபிடிப்புகள், விஷநோய், அலர்ஜி, புரியாத புதிய வகை நோய்கள், உணவு விஷமாகுதல், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ராகுவோட காரகத்துவமாக பார்க்குறோம். இப்போ இந்த ராகு வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கொரோனா மாதிரியான விஷயங்கள் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து ராகுவோட இது வந்து தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னு எல்லாருமே சொல்லியிருப்பதான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய அளவு பெரிய பெரிய மக்கள்கள் வந்து கூட்டுகளாக அந்த இறக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் அசம்பாவிதங்கள் வந்து ராகுவோட கெட்ட பார்வை மூலயமா நம்மளுக்கு நடக்கும். அப்போ இது ராகுவோட நம்ம பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பாம்பு அப்படிங்கும்போது அதுக்கு ஆப்போசிட் என்ன நம்ம சொல்லுவோம், கருடன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் வந்து கருடாழ்வாரை போய் வழிபடும் போது ராகு திசையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து இது கொஞ்சம் தவிர்க்கும் உங்களுக்கு. அதே போல் அது வழியில் கேதுவை நம்ம பார்ப்போம். கேதுங்கும்போது ஞானம், மோட்சத்திற்காரகன், தாய் வழி பாட்டன் பாட்டி, மாந்திரீகம், கொலை செய்யும் சிந்தனை, பற்று பாசங்களை துரத்தல், பைத்தியம், விஷம் சம்பந்த தொல்லைகள், மகான்கள் தரிசனம், புனித ஸ்தலம் யாத்திரை, சொறி சிரங்கு, சித்த வைத்தியம், போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து செய்தல், சிமெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் கேதுவின் காரகமாக இங்கே வைக்கிறோம். இப்போ இந்த கேது அப்படிங்கும்போது என்ன சொல்லுவாங்க, தடைகளை சொல்லுவாங்க. அப்போ இந்த தடைகளை நம்ம தகர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, எப்பயுமே கேது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தடை வருபவர்கள் விநாயகர்கிட்ட போயிட்டு ஒரு சிதறு தேங்காய் உடைத்துட்டு அந்த வேலைகளை செய்யும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அதனால ஏற்படக்கூடிய தடைகள் வந்து நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும். இது வந்து கேதுவால் பாதிப்பு ஏற்படுறவங்களுக்கு ஒரு பரிகாரமாக. இப்போ பொதுவாக இப்போ இந்த ஜோதிடர்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்னோட கருத்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ நம்மளுக்கு இந்த நவகிரகங்கள் பற்றி எல்லாமே நம்ம சொல்கிறோம். அது ஒரு நிறைய பேர்த்துக்கு வந்து நவகிரகத்தை பற்றி நம்ம சொல்கிறதுனால நம்மளுக்கு எதனா தாக்கம் வருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு இப்போ ஜோதிட மாணவர்களாக படித்து வரவங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கும். அவங்களுக்கு ஒரு விளக்கம் என்னென்னா, இந்த நவதானியங்களை நம்ம வந்து ஊற வச்சு அதோட தண்ணியை வந்து நம்ம குளிச்சிடணும். அந்த தானியத்துங்களை என்ன பண்ணணும்னா குருவிகளுக்கு இந்த மாதிரி பறவைகளுக்கு உணவாக வச்சிடணும். இப்படி பண்ணும்போது அந்த நவகிரகத்துங்களோட சக்திகளை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிக்க மாதிரியான தன்மைகள் கிடைக்கும்போது இதோட நம்ம சொல்லக்கூடிய அந்த பலன்களால் நம்மளுக்கு ஏதாச்சும் தாக்கம் ஏற்படுதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத நான் முன்வைக்கிறேன். இந்த மீட்டிங்கில் வந்து எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த முகுந்தன் முரளி ஐயாவிற்கு, அவர் என்னுடைய ஆசான் வேற, அதனால் அவருக்கு நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிட்டு என சிறப்பான உரைக்கு செவிசாய்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி. நன்றி.
முறையில் கிரகங்கள் என்ன செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்த காரக தத்துவத்தை அழகான முறையில் அவங்களுடைய பாணியில் அழகான முறையில் சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து வேந்தர் டிவிலையும் லோக்கல் சேனல்லையும் குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அழகான முறையில் பேசியிருக்கக்கூடிய நபர். அதனால் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வோம். மிக சிறப்பான முறையில் கொடுத்ததற்கோசரம் ஒரு தடவை கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி. அடுத்த.